Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஃபேவரட் ரியல் சின்னத்திரை ஜோடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆலியா மனசா சஞ்சீவ். இவங்களை நம்ம எல்லாருமே பார்த்து ரசித்த ஒரு ரியல் பேராகவும் பார்த்து ரசித்தோம், இப்போ ரியல் பேராகவும் பார்த்து ரசிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி இவங்க நம்மளோட ராஜா ராணி சீரியல் மூலயமா ரொம்பவே ஃபேமஸான ஒரு கப்பிள். அந்த சீரியலுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே சன் டிவிக்கு போயிட்டு இவர் வந்து கயல் சீரியல்லையும் இவங்க இனியா சீரியல்லையும் ரொம்பவே ஃபேமஸாக நடிச்சிட்ருக்காங்க. இப்போ அவங்களோட லைஃப்பில் ஏதோ ஒரு பிக் டேவாங்க. அதை பற்றி நேற்றுக்கு சஞ்சீவ் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரெண்டு பேரோட ஃபோட்டோவும் போட்டு ஒன்றா இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோவை போட்டு big day, need all your blessings and wishes, good news soon, will inform you all அப்படின்னு சொல்லி ஆலியாவையும் டேக் பண்ணியிருந்தார். நிறைய பிரபலங்களுமே அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம உமா ரியாஸ் மேம் அந்த மாதிரி சின்னத்திரை பிரபலங்கள் எல்லாமே நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க கமெண்ட்டில். அதே மாதிரி நிறைய அவங்களோட ஃபேன்ஸும் விஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும், குட் நியூஸ் கம்மிங் அப்படின்னு சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லி மண்டையை போட்டு நிறைய பேர் குழப்பிட்டு தான் இருக்காங்க. என்ன அப்படின்னு தெரியலை. எனக்கு தெரிஞ்சு ஒன்று மூவி ப்ராஜெக்ட் ஏதாவது கமிட் ஆகிருக்கலாம், ஆலியா இல்லை சஞ்சீவ் ரெண்டு பேரில் யாராவது. அது இல்லை அப்படின்னாலும் அவங்களோட வீடு வந்து புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதோட கிரகப்பிரவேசம் அந்த மாதிரி ஏதாவது நியூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ அவங்களோட லைஃப்பில் ஒரு பிக் டே வந்து வந்திருக்கு. அது ஒரு ஹாப்பியான நியூஸாக சொல்லியிருக்காங்க. உங்களோட விஷஸையும் கேட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் ஆலியா அண்ட் சஞ்சீவ்.